மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களைக்கான aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற டிசம்பர் மாதம் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, உங்கள் ராசியில் சுக்கிர பகவான் சஞ்சரித்து வருகிறார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவானும், சுகஸ்தானத்தில் ராகு பகவானும், ரணருண ரோகஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையிலும், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், தொழில் ஸ்தானத்தில் கேது பகவானும், அயனசயன போகஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி சுக்கிர பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மற்றும் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி சூரிய பகவான் விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மார்கழி மாதம் தொடங்குகிறது. மற்றும் டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி சுக்கிர பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த டிசம்பர் மாதத்தில் சுக்கிர பகவான் 2 முறை பெயர்ச்சி அடைவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இந்த மாதத்தில் கருதப்படுகிறது. இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரக நிலை காரணமாக டிசம்பர் மாதத்தின் தொடக்கத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி ஏற்படும். எதிரிகள் கூட உங்களுக்கு பணிந்து போவார்கள். அவர்களால் மறைமுக ஆதாயமும் உண்டாகும். இருந்தாலும் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அரசாங்க காரியங்களும் தாமதமாகவே முடியும். வழக்குகளால் மனதில் ஒரு அச்ச உணர்வு ஏற்படும். உங்கள் ராசியில் சஞ்சரித்து வரும் சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுவதால் எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்பு உண்டாகும். சகோதரர்களுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு சரியாகும். எடுத்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். சுகஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சிலருக்கு திருமண முயற்சிகள் கைகூடும். சிலருக்கு இந்த மாதத்தில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயம் உண்டாகும். ரணருண ரோகஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரித்து வருவதால் உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இந்த மாதத்தில் அவசியம். அயன சயன போகஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானின் சஞ்சாரத்தால் உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும் என்றாலும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் மிக சிறப்பாக செய்து அவர்களின் பாராட்டுகளை பெறுவீர்கள். உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரணருண ரோகஸ்தானத்தில் சஞ்சரித்து வருவதால் சிலருக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். எதிர்பார்த்ததை விடவும் பண வரவு கூடுதலாக கிடைக்கும். சுகஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் அரசாங்க வகையில் எதிர்பார்க்கும் லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் கிடைப்பதில் தடை தாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் உள்ளது.
தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாகம் தருவதாக இருக்கும். எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி சூரிய பகவான் விருச்சக ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி உங்கள் ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் இந்த மாதத்தில் எல்லா விதத்திலும் நன்மை உண்டாகும். எதையும் செய்து முடிக்கும் துணிச்சல் அதிகரிக்கும். எதிலும் வெற்றியும் சந்தோஷமும் கிடைக்கும். பண வரத்து அதிகரிக்கும். எதிர்ப்புகள் அகலும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளில் தீர்வு கிடைக்கும். உங்கள் ராசியில் சஞ்சரித்து வரும் சூரிய பகவானின் அருளால் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு நன்மை உண்டாகும். தேவையான சரக்குகள் கையிருப்பில் இருக்கும். துணிச்சலாக முயற்சிகள் மேற்கொண்டு வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். மேலதிகாரிகளால் நன்மைகள் ஏற்படும். தொழில் ஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். மேலதிகாரிகளால் நன்மைகள் ஏற்படும். ரணருண ரோகஸ்தானத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் வக்கரமடைந்த நிலையில் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த இறுக்கமான நிலை மாறும். அயன சயன போகஸ்தானத்தில் புதன் பகவான் சஞ்சரித்து வருவதால் பெண்களுக்கு காரியங்களை துணிச்சலாக செய்து முடித்து வெற்றி காண்பீர்கள். உங்களுக்கு எதிர்ப்புகள் விலகும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியம் இந்த மாதத்தில் நடந்து முடியும். அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் கலைத்துறையினருக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டுகளை பெறுவீர்கள். தைரிய வீரியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவானின் அருளால் ஆடை ஆபரணங்கள் சேரும். வீடு, நிலம், வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் கூடி வரும். நீதிமன்ற வழக்குகளில் இருந்து விடுபடுவீர்கள். எதிர்பார்த்த காரியங்கள் இந்த மாதத்தின் மத்தியில் உங்களுக்கு சாதகமாக சூரிய பகவானின் அருளால் நடக்கும். டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி சுக்கிர பகவான் மகர ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி தைரிய வீரியஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் குடும்பத்தில் பொருளாதார முன்னேற்றத்தில் சிறிது பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உங்கள் திறமைக்கு ஏற்ப நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வாக்கு சாதுரியத்தால் எதையும் சாதிக்க முடியும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தின் இறுதியில் உண்டாகும். உங்கள் ராசிநாதன் ரணருண ரோகஸ்தானத்தில் சஞ்சரித்து வருவதால் எந்த ஒரு காரியத்தை செய்ய நினைத்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வரவேண்டிய பணம் சரியான நேரத்தில் கைக்கு வரும். செலவுகளை கணிசமாக குறைத்து சேமிக்க பழகுங்கள். விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகளும் இந்த மாதத்தின் இறுதியில் உண்டாகும். சொந்த பந்தங்களால் ஒரு சில தொல்லைகள் ஏற்படும். ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு ஏற்படும். கொடுக்கல் வாங்கலை இந்த மாதத்தில் முற்றிலுமாக தவிர்த்து கொள்வது நல்லது. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற டிசம்பர் மாதம் முன்னேற்றமான மாதமாக அமையப் போகிறது. இதுவரையில் இருந்து வந்த நெருக்கடிகள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும்.
சனி பகவான் உங்களுடைய செயல்களை அனைத்தையும் ஆதாயமாக்குவார். நினைப்பதையெல்லாம் நடத்தி வைப்பார். தடைப்பட்டிருந்த வேலைகள் ஒவ்வொன்றாக நடக்கும். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் உங்களுடைய ராசிநாதன் வக்கரமடைந்து இருப்பதும் யோகமான நிலை. தொழிலில் முன்னேற்றம், குடும்பத்தில் நிம்மதியும் உண்டாகும். உங்களுடைய நட்சத்திரநாதன் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் செய்து வரும் தொழிலில் அதிகபட்ச அக்கறையாக இருப்பது அவசியம். பார்த்து வரும் உத்தியோகத்தில் நியாயமாக செயல்படுவதால் இந்த மாதத்தில் நன்மைகள் உண்டாகும். சட்டத்திற்கு புறம்பாக செயல்படுபவர்களுக்கு இந்த மாதத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். சனி பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் செயல்பாடுகளும் நியாயமாக இருக்கும். சுகஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் ஆசைகள் அதிகரிக்கும். திட்டமிட்ட பணிகளில் கவனம் செலுத்துவதால் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டாகும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற டிசம்பர் மாதம் நன்மையான மாதமாக அமையப் போகிறது. உங்களுடைய நட்சத்திரநாதன் சுக்கிர பகவான் மாதம் முழுவதும் உங்களுக்கு யோகமான பலன்களை வழங்குவார். எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை இருக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். செய்து வரும் தொழிலில் முன்னேற்றம் அடைவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சனி பகவானின் அருளால் வேலைகள் எல்லாம் நினைத்தபடி நடக்கும். தடை இல்லாமல் வெற்றி பெறும் காலமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமையப் போகிறது. இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் ஒரு சில விஷயங்களில் கவனமுடன் இருக்க வேண்டியது அவசியம். உடல்நிலையில் கவனமாக இருங்கள். பூர்வ புண்ணியஸ்தானத்திலும் பாக்கியஸ்தானத்திலும் விரயஸ்தானத்திலும் உங்களுடைய பார்வை உண்டாவதால் குடும்பம், குழந்தைகள் நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் கூடுதல் கவனத்தை செலுத்துங்கள். வரவு செலவுகளில் கவனமாக இருப்பது நன்மை தரும். புதிய முயற்சிகள், ஒப்பந்தங்களில் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உத்திராடம் 1ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற டிசம்பர் மாதம் செலவுகள் அதிகரிக்கும் மாதமாக அமையப் போகிறது. விரயஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்குள் சுக்கிர பகவான் சஞ்சரிப்பதால் பொருளாதார நெருக்கடிகள் விலகும். எதிர்பார்த்த வரவு வரும். டிசம்பர் மாதம் 3ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் வியாபாரம், பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். வெளிநாட்டு தொடர்பு லாபத்தை ஏற்படுத்தும். சனி பகவானின் அருளால் முயற்சிகளை எல்லாம் வெற்றியாகும். வழக்குகளில் சாதகமான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப் போகிறது. இந்த மாதத்தின் மத்தியில், அதாவது மார்கழி மாதத்தின் தொடக்கத்தில் சூரிய பகவான் உங்கள் ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் உடல் நிலையில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த நேரத்தில் புதன் பகவான் வக்கரமடைந்து விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் ஒப்பந்த விவகாரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பத்திரங்களில் கையெழுத்திடுவதற்கு முன்பு தாய் பத்திரத்தை பார்த்து நன்றாக படித்த பிறகே கையெழுத்திட வேண்டும். வீடு, மனை, நிலம் வாங்குவது மற்றும் விற்பதாக இருந்தால் அதை இந்த மாதத்தில் செய்ய வேண்டாம். அடுத்த மாதத்திற்கு ஒத்தி வைப்பது நல்லது. நன்றி, வணக்கம்.